ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். உங்களோட வீட்டில் ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் ஆகிற பேபி இருக்காங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த வீடியோவில் நீங்கள் இந்த ஸ்டேஜில் இருக்க பேபிஸுக்கு எந்த மாதிரி திங்ஸ் வாங்கி வைக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகும்போதே பேபிஸ் வந்து நல்லாவே கமர ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஃபோர் மந்த்ஸ் ஃபைவ் மந்த்ஸ் ஆகும்போது அவங்களோட உடம்பை வந்து லைட்டாக தூக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர தொடங்குவாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நகர ட்ரை பண்ணும்போது அடிக்கடி கீழே விழுந்துருவாங்க. அப்போது அவங்களோட தலையில் வந்து அடிபடாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து ஹெல்மெட் வாங்கி வைக்கணும். ஆன்லைனில் பேபியோட ஹெட்டை பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரி ஹெல்மெட் வந்து சேல் பண்ணுறாங்க. நான் பார்த்தீங்கன்னா இதை மீஷோவில் இருந்து வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒன் தேர்ட்டி ஒன்றுக்கு தான் நான் இதை வாங்கியிருந்தேன். இந்த ஹெல்மெட்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களோட பேபியோட ஹெட்டில் வச்சு அழகாக அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கயிறும் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் கட்டி விட்டுட்டிங்கன்னா இது உங்களோட பேபியோட தலையிலேருந்து கீழே விழாமல் இருக்கும். நீங்கள் உங்களோட பேபிக்கு எப்படி தொப்பி மாட்டுவீங்களோ அதே போல் தான். உங்கள் பேபியோட சேஃப்டி முக்கியம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஹெல்மெட் வாங்கி வச்சுக்கோங்க. இதோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதை நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா உங்களோட பேபி வந்து தரையில் தவழும் போது அவங்களோட தலையில் அடிபடாமல் பாதுகாக்க முடியும். அடுத்ததாக நீங்கள் உங்களோட பேபிக்காக கட்டாயமாக வாங்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களோட பேபியோட முட்டில் அடிபடாமல் தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி பேட் வந்து ஆன்லைனில் விற்கிறாங்க. இதையுமே நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா உங்களோட பேபி வந்து தரையில் தவிழ்றாங்கன்னா அவங்களோட முட்டில் பார்த்தீங்கன்னா அடிபடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த பேடை நீங்கள் அவங்களோட முட்டில் மாட்டி விட்டாலே போதும், அவங்க வந்து தரையில் நகரும் போது அவங்களோட முட்டில் வந்து எந்த ஒரு அடியும் படாது. இதையுமே பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் இருந்து தான் வாங்கியிருந்தேன். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ண வரைக்கும் ரொம்பவே நல்லா தான் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ். இந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் பேடு தான். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் அவைலபிளாக இருக்குது. நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், அப்புறமா ப்ளூ கலர். உங்கள் பேபியோட சேஃப்டிக்காக கண்டிப்பாக இதையுமே நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான் என்ன வாங்கி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேக் தான். இது என்ன பேக்குன்னு பார்த்தீங்கன்னா பேபியை கேரி பண்ணுற பேக். இது கண்டிப்பாக வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது வாங்குறது தான் நல்லது. ஏன்னா உங்களோட பேபியை தூக்கிட்டு நீங்கள் ரொம்ப லாங்கில் எங்கேயாவது போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ரொம்ப நேரத்துக்கு வந்து பேபியை வந்து கையில் தூக்கி வச்சிட்ருக்க முடியாது. அந்த டைமில் இன்னொருத்தங்களோட ஹெல்ப் வந்து நமக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதனால தான் நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேக் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேபியை நீங்கள் அதில் தூக்கி உட்கார வச்சுட்டா போதும், நீங்கள் உங்கள் பாட்டுக்கு தூக்கிட்டு நடக்கலாம். இந்த பேக்கை பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் இருந்து வாங்கலை, என் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ஷாப்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்து நான் இதை வாங்கியிருந்தேன். இதை நான் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் இதோட ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் மீஷோவில் வாங்குறீங்கன்னா ஒரு அறநூறுபா எழுநூறுபா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் வாங்கி வைக்கிறது நல்லது தான். நீங்கள் வெளியே போகும்போது இது நல்லாவே யூஸ் ஆகும். ஃபைவ் மந்த்ஸ் ஆகும்போது பேபிஸுக்கு வந்து சவுண்டு கேட்குறது ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி சவுண்டு கேட்குற மாதிரி விளையாட்டெல்லாம் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அவங்க வந்து ஜாலியாக இருந்து விளையாடுவாங்க.
இந்த மாதிரி டான்ஸிங் கேக்டஸ் எல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா அவங்க ஜாலியாக இருந்து விளையாடுவாங்க. இதையுமே நான் ஆன்லைனில் வாங்கலை, ஆஃப்லைனில் தான் வாங்கியிருந்தேன். நான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்கியிருந்தேன். ஆனால் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் ஆன்லைனில் வாங்குறது தான் நல்லது. ஏன்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கெல்லாம் இதை ஆன்லைனில் சேல் பண்ணுறாங்க. உங்களோட பேபிக்கு ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக நான் வீடியோவில் சொன்ன எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இதெல்லாமே ரொம்பவே யூஸ் ஆகும். அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு இதே மாதிரி வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா நான் இனிமேல் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்கள் என்னோடய வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பாய்.